வாழ்க வளமுடன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஞானக்களஞ்சியம் கவி ஒன்றை நாம் சிந்திக்கலாம். ஞானக்களஞ்சியம் தொகுப்பு 2இல் கவியன் 996, கவலையற்ற வாழ்வு. ஒரு மனிதன் கவலையற்று வாழ்கிறான் என்றால் அவன் யார் என்பதை குரு அவர்கள் நமக்கு புலப்படுத்துகிறார். 1955இல் இக்கவி குரு தந்திருக்கிறார். மைந்தரில்லை என்றெவரும் வருந்த மாட்டார், மக்கள் அதிகம் பெற்றும் தவிக்க மாட்டார், பந்துக்கள் சதிபதிகள் அன்றி இல்லை, படுக்கை உடை தவிர மற்ற சொத்தும் இல்லை, எந்தவிதம் நாளைக்கு பிழைப்போம் என்ற ஏக்கமில்லை, ராக்கால விழிப்பு இல்லை, தந்திரமோ மந்திரமோ இல்லை, வாழ்க்கை தத்துவங்கள் அறியாத மனிதர் இல்லை. வாழ்க வளமுடன். மைந்தர் இல்லை, அவருக்கு பிள்ளை இல்லை என்ற வருத்தம் இல்லை. மக்கள் அதிகம் பெற்றும் தவிக்க மாட்டார். அதிக பிள்ளைகளை பெற்று அவர் தவிப்பவராக இருக்க மாட்டார். பந்துக்கள் சதிபதிகள் அன்றி இல்லை. பந்துக்களோ சதிபதிகளோ சொந்த பந்தமோ இல்லை. படுக்கை உடை தவிர, உடையும் படுக்கையும் அது இரண்டும் தான் இருக்கும். மற்ற சொத்து ஏதும் இல்லை. எந்த விதம் நாளைக்கு பிழைப்போம் என்ற ஏக்கம் இல்லை. ராக்கால விழிப்பு இல்லை. எதற்காகவும் அவர் தூங்குபவராகவோ விழித்து கொண்டு சிந்தனையை ஏற்பவராகவோ இருக்க மாட்டார். தந்திரமோ மந்திரமோ இல்லை. எந்தவித தந்திரமும் மந்திரமும் அவருக்கு இல்லை. வாழ்க்கை தத்துவங்கள் அறியாத, வாழ்க்கை தத்துவங்களை பற்றி அவர் அறிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவ்வாறு இருக்கக்கூடிய ஒருவர் கவலையற்ற வாழ்வு வாழ்பவராக இருப்பார் என்று குரு கூறும் இச்சிந்தனையை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பர்களுக்கும்.